எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய சோற்றுக்கணக்கு சிறுகதை பகுதி மூன்று. எனக்கு தலை சுற்றியது. மெதுவாக சமையலறைக்கு போய், என்ன மாமி இது என்றேன்.
ஆ, சோறு சும்மா போடுவாவளா? நீ இப்ப சம்பாதிக்கிறல்ல, கொடுத்தாத்தான் உனக்கும் மரியாதை எனக்கும் மரியாதை. கணக்கு தப்பா இருந்தா சொல்லு பாப்போம். நான் அப்ப இருந்தே ஒரு நாள் விடாம எழுதிட்டு வாரேன்.
நான் கண்கலங்கி தொண்டை அடைத்து பேசாமல் நின்றேன். பின்பு, நான் இப்படின்னு நினைக்கல மாமி, எனக்கு அவ்வளவு ஒன்றும் கிடைக்காது. ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும்.
இந்த பாரு, நான் உனக்கு என்னத்துக்கு சும்மா சோறு போடணும்? எனக்கு ரெண்டு பெண் மக்கள் இருக்கு. நாளைக்கு அதுகளை ஒருத்தன்கிட்ட அனுப்பணும்னா பணமும் நகையும் எண்ணி வைக்கணும் பாத்துக்கோ. கணக்கு கணக்கா இருந்தா உனக்கும் மரியாதை எனக்கும் மரியாதை.
நான் மெல்லிய குரலில், இப்போ என்கிட்ட பணம் இல்ல மாமி, நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறேன்
கொடுப்பேன்னு எப்படி நம்புறது?
என்றாள். நான் ஒன்றும் சொல்லவில்லை. அன்று மாலையே நான் அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். நேராக பணிக்கரின் குடோனிலேயே வந்து தங்கிவிட்டேன். பணிக்கருக்கும் இலவசமாக வாட்ச்மேன் கிடைத்த சந்தோஷம். மாமி என் முக்கியமான புத்தகங்களை பணத்துக்கு அடமானமாக பிடித்து வைத்துக் கொண்டாள். சாலையில் நான் சந்தோஷமாகவே இருந்தேன். கரமனை ஆற்றில் குளியல், அங்கேயே எல்சாமா இட்லி கடையில் நான்கு இட்லி, நேராக காலேஜ். மதியம் சாப்பிடுவதில்லை. சாயங்காலம் வேலை முடிந்த பின்னர் ஒரு பொறை அல்லது டீ குடித்துவிட்டு படுத்து விடுவேன். கணக்கில் ஒரு வேளை உணவுதான். என் நேரமும் பசி இருந்து கொண்டே இருக்கும். எதை யோசித்தாலும் சாப்பாட்டு நினைவில் வந்து முடியும். குண்டான ஒருவரை பார்த்தால் கண்ணை எடுக்கவே முடியாது. எவ்வளவு சாப்பிடுவார் என்ற நினைப்புதான். சாலை மகாதேவர் கோயில் வழியாக செல்லும் போது பாயச வாசனை வந்தால் நுழைந்து விடுவேன். இலைக்கீற்றில் வைத்து தரப்படும் பாயசமும் பழமும் ஒரு நாள் இட்லி செலவை மிச்சப்படுத்திவிடும். சாஸ்தாவுக்கு சுண்டல், இசக்கி அம்மைக்கு மஞ்சள் சோறு என அடிக்கடி ஏதாவது கிடைக்காமல் இருக்காது. ஆனாலும் எனக்கு பணம் போதவில்லை. முன் பணத்தை அடைத்து முடிப்பதற்குள் அடுத்த காலேஜ் ஃபீஸுக்கு கேட்டுவிட்டார்கள். இதை தவிர மாதம் ஐந்து ரூபாய் வீதம் சேர்த்து கொண்டு போய் மாமிக்கு கொடுத்தேன். பரீட்சைக்கு முன்னாலேயே புத்தகங்களை மீட்டாக வேண்டும். நான் மெலிந்து கண்கள் குளிந்து நடமாட முடியாதவனாக ஆனேன். கணக்கு போட்டு கொண்டிருக்கும் போது சட்டென்று கிர் என்று எங்கோ சுற்றி சுழன்று ஆழத்துக்கு போய் மீண்டும் வருவேன். வாயில் எந்நேரமும் ஒரு கசப்பு, கைகால்களில் ஒரு நடுக்கம். பேட்டை வரை காலேஜுக்கு நடப்பதற்கு ஒரு மணி நேரம் ஆகியது. என் கனவெல்லாம் சோறுதான். ஒரு நாள் சாலையில் ஒரு நாய் அடிபட்டு செத்து கிடந்தது. அந்த நாயின் கறியை எடுத்து கொண்டு போய் குடோன் பின்பக்கம் கல்லடுப்பு கூட்டி சுட்டு தின்பதை பற்றி கற்பனை செய்தேன் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். எச்சில் ஊறி சட்டையில் வழிந்து விட்டது அன்று.
அப்போதுதான் கூலி நாராயணன் சொன்னான் கெத்தேல் சாஹிப் ஓட்டலை பற்றி. பணம் கொடுக்க வேண்டாம் என்பது எனக்கு நம்ப முடியாததாக இருந்தது. பலரிடம் கேட்டேன், உண்மைதான் என்றார்கள். இருந்தால் கொடுத்தால் போதுமாம். எனக்கு தைரியம் வரவில்லை. ஆனால் கெத்தேல் சாஹிப் ஓட்டலை பற்றிய நினைப்பு எந்நேரமும் மனதில் ஓடியது. நாலைந்து முறை ஓட்டலுக்கு வெளியே சென்று நின்று பார்த்துவிட்டு பேசாமல் வந்தேன். அந்த நறுமணம் என்னை கிறுக்காக்கியது. நான் பொரித்த மீனை வாழ்க்கையிலேயே இருமுறைதான் சாப்பிட்டிருக்கிறேன். இருமுறையும் சொந்தத்தில் ஒரு பண்ணையார் வீட்டில்தான். ஒரு வாரம் கழித்து மூன்று ரூபாய் திரண்ட பின் அந்த பணத்துடன் கெத்தேல் சாஹிப் ஓட்டலுக்கு சென்றேன். சாஹிப் ஓட்டலை திறப்பது வரை எனக்கு உடல் நடுங்கிக் கொண்டே இருந்தது. ஏதோ திருட்டுத்தனம் செய்ய வந்தவனைப் போல உணர்ந்தேன். கும்பலோடு உள்ளே போய் ஓரமாக யாருமே கவனிக்காதது போல அமர்ந்து கொண்டேன். ஒரே சத்தம். சாஹிப் புயல் வேகத்தில் சோறு பரிமாறிக் கொண்டிருந்தார். கவிழ்க்கப்பட்ட தாமரை இலையில்தான் சாப்பாடு. ஆவி பறக்கும் சிவப்பு சம்பா சோற்றை பெரிய சிப்பலால் அள்ளி கொட்டி அதன் மேல் சிவந்த மீன் கறியை ஊற்றினார். சிலருக்கு கோழி குழம்பு, சிலருக்கு வறுத்த கோழி குழம்பு. அவர் எவரையுமே கவனிக்கவில்லை என்றுதான் பட்டது. அதன் பிறகு கவனித்தேன், அவருக்கு எல்லோரையுமே தெரியும். பலரிடம் அவர் எதையுமே கேட்பதில்லை. அவரே மீனையும் கறியையும் வைத்தார். ஆனால் யாரிடமும் உபச்சாரமாக ஏதும் சொல்லவில்லை. அவரே பரிமாறினார். இரண்டாம் முறை குழம்பு பரிமாற மட்டும் ஒரு பையன் இருந்தான். என்னருகே வந்தவர் என்னை ஏறிட்டு பார்த்தார்.
എന്താ പുള്ളച്ചാൻ പുത്തന വന്നതാ
என்றார். என்னை வெள்ளாளன் என்று எப்படி கவனித்தார் என்று வியந்து பேசாமல் இருந்தேன். சோற்றை கொட்டி அதன் மேல் குழம்பை ஊற்றினார். ஒரு பெரிய பொரித்த சிக்கன் கால், இரண்டு துண்டு பொரித்த மீன்
ആ തിന്നെ
என்று உருமிய பின் திரும்பிவிட்டார். அதற்கு எப்படியும் மூன்று ரூபாய்க்கு மேல் ஆகிவிடும். என் கை கால்கள் பதற ஆரம்பித்தன. சோறு தொண்டையில் அடைத்தது. சட்டென்று திரும்பிய சாஹிப்
ഉം അവിടെ എന്തെടുക്കണ്? തിന്നി പുള്ളച്ചാ
என்று ஒரு பயங்கர அதட்டல் போட்டார். அள்ளி அள்ளி சாப்பிட்டேன். அந்த ருசி என் உடம்பெல்லாம் பரவியது. ருசி, கடவுளே, அப்படி ஒன்று உலகத்தில் இருப்பதையே மறந்துவிட்டேனே. என் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி வாய் வரைக்கும் வழிந்தது. ஒரு சின்ன கிண்டியில் உருகிய நெய் போன்ற ஒன்றுடன் கெத்தேல் சாஹிப் என்னருகே வந்தார். என் சோற்றில் அதை கொட்டி இன்னும் கொஞ்சம் குழம்பு விட்டு
ഉം കൊളത്ത് തിന്നോ, ഹംകോ മീൻ കുളമ്പാണ്
என்றார். ஆற்று மீனின் கொழுப்பு அது. அதன் செவிழ் பகுதியில் இருந்து மஞ்சளாக வெட்டி வெளியே எடுப்பார்கள். கறிக்கு அது தனி ருசியை கொடுத்தது. அதிகமாக சாப்பிட்டு பழக்கமில்லாததனால் ஒரு கட்டத்தில் என் வயிறு அடைத்து கொண்டது. சட்டென்று இன்னும் இரு சிப்பல் சோற்றை என் இலையில் கொட்டினார் சாஹிப். ஐயோ வேண்டாம் என்று தடுக்கப் போன என் கையில் அந்த தட்டாலேயே கணீர் என்று அறைந்து
ഉം സോറ് വെച്ചാ തടുക്കുന്നോ ഏറപ്പാളി.
തിന്നടാ ഇപ്പിലീസേ.
என்றார். உண்மையிலேயே கையில் வலி தெரித்தது. எழுந்திருந்தால் சாகிப் அடித்து விடுவார் என்று அவரது இரத்த கண்களை கண்டபோது தோன்றியது. சோற்றை மிச்சம் வைப்பது சாகிப்புக்கு பிடிக்காது என்று தெரியும். உண்டு முடித்தபோது என்னால் எழ முடியவில்லை. பெஞ்சை பற்றி கொண்டு நடந்து இலையை போட்டு கையை கழுவினேன். அந்த பெட்டியை நெருங்கிய போது என் கால்கள் நடுங்கின. எங்கோ ஏதோ கோணத்தில் கெத்தேல் சாகிப் பார்த்து கொண்டுதான் இருப்பார் என்று தோன்றியது. ஆனால் அவர் வேறு ஆட்களை கவனித்துக் கொண்டிருந்தார். பலர் பணம் போடாமல் போனார்கள் என்பதை கவனித்தேன். சிலர் போட்ட போதும் சாதாரணமாகத்தான் இருந்தார்கள். நான் கை நடுங்க மூன்று ரூபாயை எடுத்து உள்ளே போட்டேன். ஏதோ ஒரு குரல் கேட்கும் என முதுகெல்லாம் காதாக கண்ணாக இருந்தேன். மெல்ல வெளியே வந்தபோது என் உடலே கனமிழக்க ஆரம்பித்தது. சாலை எங்கிலும் குளிர்ந்த காற்று வீசுவது போல இருந்தது. என் உடம்பு புல்லரித்துக் கொண்டே இருக்க எவரையும் எதையும் உணராமல் பிரமையில் நடந்து கொண்டிருந்தேன். நாலைந்து நாள் நான் அப்பகுதிக்கே செல்லவில்லை. மீண்டும் இரண்டு ரூபாய் சேர்ந்தபோது துணிவு பெற்று கெத்தேல் சாஹிப்பு கடைக்கு சென்றேன். அவர் என்னை அடையாளம் கண்டு கொண்டார் என்பது அதே போல கொழுப்பை கொண்டு வந்து ஊற்றிய போதுதான் தெரிந்தது. அதே அதட்டல், அதே வசை, அதே போல உடல் வெடிக்கும் அளவுக்கு சாப்பாடு. இம்முறை பணத்தை நிதானமாகவே போட்டேன். மீண்டும் மூன்று நாட்கள் கழித்து சென்றபோது என் கையில் ஏழு ரூபாய் இருந்தது. அன்று மாலை நான் அதை மாமிக்கு கொண்டு கொடுக்க வேண்டும். அதில் இரண்டு ரூபாய்க்கு சாப்பிடலாம் என நினைத்தேன். இரண்டனாவுக்கு மேல் சாப்பிடுவதென்பது என்னை பொறுத்தவரையில் ஊதாரித்தனத்தின் உச்சம். ஆனால் ருசி என்னை விடவில்லை. எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய சோற்றுக்கணக்கு தொடரும்.